ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா whatsapp சம்மந்தமாக தான். வாட்ஸ்அப்பில் புதுசாக கொடுத்த அப்டேட்டில் புதுசாக கொடுத்த அப்டேட் அப்படின்னா வாட்ஸ்அப்லேயே பீட் பீட்டா டெஸ்ட் பீட்டா வெர்ஷனில் நீங்கள் வந்து இப்போ புதுசாக அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டூ ஸ்டெப் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பீட்டா எல்லோரும் பீட்டா வெர்ஷன் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பீட்டா வெர்ஷனில் தான் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வீடியோ காலிங்னா அப்டேட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பீட்டா வெர்ஷன் யூஸ் பண்ணல அப்படின்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் போய் whatsapp ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் பாருங்கள், என்னுடைய whatsapp கீழே பாருங்கள், you are a beta tester in from அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு எப்போ மாதிரி சாதா தான் இருக்கும். நீங்கள் பி நீங்கள் வந்து பீட்டா டெஸ்டர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் whatsapp அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிகம் ஏ பீட்டா டெஸ்டர் அப்படின்ட்டு இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஐ ஆம் இன் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பதிலாக you are a beta டெஸ்டர்னு இருக்குது. இப்போ நான் வந்து பீட்டா டெஸ்டரில் இருக்கனால எனக்கு அப்படி இல்லை. புதுசாக உள்ளவங்க வந்து பிகம் ஏ பீட்டா டெஸ்டர்னு இருக்கு. மேலே இங்கே இந்த இந்த லீவ்னு இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த ஐ ஆம் இன் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் நேரத்தில் வந்து உங்களுக்கு நீங்கள் மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த இந்த இடத்துல இங்கே கீழே இருக்கு பார்த்தீங்களா, அந்த இது you are a beta டெஸ்ட்னு இருக்குல்ல, இதில் வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ அப்டேட் ஆகி முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பீட்டா டெஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். பீட்டா டெஸ்ட் என்ன அப்படின்னா என்னென்னா வாட்ஸ்அப்பில் புது புது அப்டேட் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு பீட்டா டெஸ்ட்டுக்கு தான் வரும். அதுக்கப்புறமா தான் வந்து அவங்களுடைய இது வாட்ஸ்அப்போடைய இதுக்கு மாற்றுவாங்க. அது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அது ஓகே, பிரச்சனை இல்லை அப்படின்னா அதை வந்து வாட்ஸ்அப்பில் கொடுப்பாங்க. இப்போ பீட்டா டெஸ்ட்டில் வந்து புதுசாக கொடுத்துருக்க அப்டேட் என்ன அப்படின்னா வந்து டூ ஸ்டெப் செக்யூரிட்டி. இப்போ வந்து எப்படின்னா நம்ம whatsapp யூஸ் பண்ணுறோம். வாட்ஸ்அப்பில் வந்து whatsapp வந்து whatsapp வெப் அப்படின்னு இருக்குது. whatsapp வந்து சில ஹேக்கிங் இது இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி வச்சு நம்மளுடைய நம்பரை வந்து அவங்க ஹேக் பண்ணி நம்மளோட வர மெசேஜ், வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு சிலவங்க இது பண்ணுற பண்ணுறாங்க. அதனால வந்து இன்னும் வந்து whatsapp ரொம்ப செக்யூரிட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து டூ டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன். இதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னா வந்து நம்மளோட இமெயில் ஐடி கொடுக்கணும், ஒரு பாஸ்வேர்டு கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தா தான் நம்ம வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஒரு whatsapp வந்து ஒரு நம்பர் கொடுத்து நம்ம வந்து புதுசாக வந்து whatsapp இன்ஸ்டால் பண்ணி ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு வந்து நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் கொடுத்து நம்ம whatsapp ஆக்டிவேட் பண்ணுவோம். இதே மாதிரி வந்து ஹேக் பண்ணுறவங்க வந்து அந்த ஆக்டிவேட் நம்பரை எடுத்து அவங்க நம்மளுடைய இதில் வந்து ஹேக் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து whatsapp வரவங்க வந்து இப்போ புதுசாக அந்த டூ ஸ்டெப்பு வெரிஃபிகேஷன் கொண்டு வந்திருக்காங்க. சரி, அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நான் whatsapp ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்ம whatsapp ஓப்பன் பண்ணிட்டோம். whatsapp ஓப்பன் பண்ணும்போது ரைட் சைடில் மேலே மேலே மூணு புள்ளி இருக்கு பதிலாக நீங்கள் அதை டச் பண்ணிங்க. டச் பண்ணால் செட்டிங்ஸ் இருக்குது. செட்டிங்ஸில் போய் உங்களோட அக்கௌண்ட் போங்க. அக்கௌண்ட்டில் பாருங்கள், முன்னாடி கூட அந்த இது இருக்காது. இப்போ நீங்கள் வந்து பீட்டா டெஸ்ட்டாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டூ ஸ்டெப்பு வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு இது இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இதில் பாருங்கள் கொடுத்துருக்காங்க, எனேபிள் பண்ணுறீங்களான்னு கேட்குது. எனேபிள் பண்ணணும், நீங்கள் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், enter six digits password code கொடுக்குறாங்க. ஒரு ஆறு இலக்க நம்பரு இல்லை ஏதோ ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதை வந்து நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் கொடுங்க. சரியா? இப்போ நான் வந்து ஆறு ஆறு நம்பர் ஒன்று கொடுத்துட்டேன். திரும்ப அதே நம்பரை கன்ஃபார்ம் பண்ண சொல்லுது. கொடுத்ததுக்கப்புறம் அதே மாதிரி உங்கள் இமெயில் கேட்கும். இந்த இமெயில் கொடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் கன்ஃபார்ம் இமெயில், ஏன்னா நீங்கள் தவ தவறாக அடிச்சிருந்தா கரெக்டான இமெயில் ஐடி செக் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு அதே இமெயில் ஐடி, திரும்பவும் அதே இமெயில் ஐடி கொடுங்க. நான் என்னுடைய இமெயில் ஐடி கொடுத்து நெக்ஸ்ட் கொடுக்குறேன். திரும்பவும் இந்த இமெயில் ஐடி கொடுக்க சொல்லுது. திரும்பவும் நான் வந்து ஜிமெயில் ஐடி கொடுத்து டன் கொடுக்குறேன். டன் கொடுத்ததுக்கப்புறம் சேவ் பண்ணுவான்னு கேட்குது. சேவ் கொடுங்க. இப்போ வந்து நம்மளுடைய செட்டிங் வந்து அப்ளை ஆகுது பாருங்கள். இப்போ ஓகே, டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து எனேபிள் ஆயிடுச்சு. டன்னுன்னா டன். இதுக்கு வந்து நீங்கள் தேவையில்லை அப்படின்னா கூட டிசபிள் பண்ணிக்கலாம். உங்களுடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ எதுக்கு இந்த நம்ம ஜிமெயில் ஐடி கொடுத்தோம், இமெயில் ஐடி கொடுத்தோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ இந்த பாஸ்வேர்டு ஒன்று கொடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த பாஸ்வேர்டு நமக்கு மறந்து போச்சு அப்படின்னா நம்ம அந்த இந்த ஜிமெயில் இந்த கொடுத்துருக்க மெயில் ஐடியிலேருந்து நம்ம அந்த பாஸ்வேர்டை நம்ம மறந்த பாஸ்வேர்டை நம்ம ரெக்கவர் பண்ணி திரும்ப நம்ம வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த whatsapp கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஜிமெயில் ஐடி உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து இதை ஆக்டிவேட் பண்ணிடுங்க. ஆக்டிவேட் பண்ணிட்டேன்னா ஹேக் பண்ண முடியாது. நம்ம ஹேக் பண்ணி நம்மளுடைய நமக்கு வர்ற தகவலை யாரும் திருட முடியாது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணிக்கங்க. இந்த இருக்குது, இங்கே லைக் பண்ணிட்டு கீழே இருக்குங்க சி ஃபஸ்ட்டு, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே இங்கே வந்துடும், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணி நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே வந்து CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் நம்ம சேனல் வரும். அது கீழே பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதான் நம்ம லோகோ. டச் பண்ணி நம்ம அந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் டச் கொடுங்க. டச் கொடுத்ததோடய உங்களுக்கு பெல் சிம்பிள் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த சைடு ரைட் சைடில் பெல் சிம்பிள், அதையும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண அஞ்சு செ பத்து செகண்டுக்கே உங்களுக்கு வந்து மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் நம்ம போகிற நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணீங்கன்னா அதே மெத் அதே தான் நம்ம CAPTAIN GPM அடிச்சிங்கன்னா இந்த பாருங்கள் நம்ம பேஜ் இருக்குது. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்க ல லைக் பட்டன் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மேலே ரைட் சைடில் மேலே மூணு புள்ளி இருக்குது பதிலாக இங்கே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை டச் பண்ணி அதில் உள்ள டிக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் இருக்க பதிலாக ஃபோட்டோஸ், வீடியோஸு, லிங்க்கு இது எல்லாத்தையும் நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நீங்களும் உங்கள் ஃபேஸ்புக்லேயும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.